அதாவது தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் மேடைக்கு மேடை வந்து இது வந்து பெரியார் மண், சமூக நீதி மண், சமத்துவ மண், சாதி ஒழிப்பு பார்த்தீங்கன்னா பேர் போன மண்ணுன்னு அப்படி பேசக்கூடிய தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவங்க ஒரு முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ அல்லது பார்த்தீங்கன்னா நல்ல வலிமை மிக்க அமைச்சர் பதவியிலே பார்த்தீங்கன்னா இருந்ததாக வரலாறே கிடையாதுங்க. இந்தியாவே அரசியல்லே பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் அதிக அளவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா அது வந்து உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை கூட பார்த்தீங்கன்னா ஒரு தலித் பெண் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு 2 முறை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அவங்க தான் மாயாவதி. அவங்க உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பீகாரில் கூட பார்த்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் சொல்லக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு 23 தொகுதி 29 தொகுதியில போட்டி போட்டு சுமார் 19 20 தொகுதி பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பொது தொகுதியிலலாம் வெற்றி பெற்றிருக்காங்க தனி சின்னத்தில். ஆனால் சமூக நீதியை பார்த்தீங்கன்னா தலைகீழாக தூக்கி நிறுத்தும் தமிழகத்தில் முதலமைச்சர் அல்லது பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி யாருக்கா தலித்துகள் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்? இது பெரியார் மண்ணு சாதி ஒழிப்பு மண்ணுன்னு பேசக்கூடியவனா? அல்லது பார்த்தீங்கன்னா அது கூட வேண்டாங்க, நல்ல குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அந்த மாநில அமைச்சரவையில் நல்லா நிதியமைச்சரோ அல்லது பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையோ அல்லது நல்ல ஒரு மின்சாரத்துறை அமைச்சரோ பார்த்தீங்கன்னா கொடுத்து நல்ல பவர்ஃபுல் போலியோ போட்டால் கொடுத்துருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் சாதி ஒழிப்பு மண்ணு, பெரியார் மண், வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்க மாதிரி இங்கே கிடையாது. இங்கே எல்லாம் சமத்துவமாக இருக்கக்கூடிய மகன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை பார்த்தீங்கன்னா இங்குள்ள கட்சிகளுக்கு கொடி பிடிக்கவும் கோஷம் போட மட்டும் தான் வச்சுருக்கானுவ. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி சாதியை பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிக்கக்கூடிய மாநிலம் வேறு எங்கேயுமே இருக்காது இந்தியாவில்.